திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழி. எம்பெருமானோடு ஏற்பட்ட சம்பந்தத்தால் உலக விஷயங்களிலிருந்து என்னிடம் எதிர்மறை பாதிப்புகள் இல்லை என்று நம்மாழ்வார் சொல்லுகிறார். இப்படி ஆரம்பிக்கிறது. அவதாரங்கள் பல செய்து திவ்ய பஞ்சாயுதங்கள் ஏந்தி புள்ளூர்ந்து உலகில் அரக்கர் அசுரரை மாள படை பொருத நன்மை உடையவன் சீர் பரவப் பெற்ற நானோர் குறைவிலன். தடங்கடலில் அரவு ஏறி உறங்குபவன் போல் ஓர் யோக நித்திரை செய்யும் ஒளிமணி வண்ணன் கண்ணன் எதிரிகளின் இரத்தக்கரை படிந்த மூக்குடை கருடனை நடாத்தி அசுரரை காய்ந்த அம்மான் நிறைவுகள் ஏத்தி பாடி ஆடும் எனக்கு தடங்கல் ஏதும் இல்லை. குறைவற்ற போகத்து ஒரு தனிநாயகன் மூவுலகுக்கு உரிய கற்கண்டை தேனை அமுதை பாலை கனியினை கரும்பு தன்னை தேன் சிந்தும் தன்னந்துழாய் முடியானை வணங்கி அவனுக்கு ஆட்பட்ட பின்னை மற்றோர் பரிவு எனக்கு தேவையில்லை. வாணனை காத்தும் என்று அன்று படையொடும் வந்து எதிர்ந்த சிவனும் அவன் மகன் அருமுகனும் அக்னியும் தோற்றோட கருடனைக் கடாவிய மாயனை ஆயனை பொற்சக்கரத்து அரியினை அச்சுதனைப் பற்றி யான் இறையேனும் கிடர்கிலன். தேர்கடவி எல்லா உலகும் கடந்து பார்த்தனும் வைதிகனும் உடச் சென்று பரமபதத்தில் இருந்த வைதிகன் பிள்ளைகளை உடலொடும் கொண்டு கொடுத்தவனை சரண் அடைந்த நான் ஒன்றும் துயரிலன். பரமபதத்தில் தான் இருந்தபடி இருந்து கொண்டு துயர் மிகுந்த மனுஷர் பிறவியில் உலகோர் காண வந்து தோன்றி துயரங்கள் ஏற்று உலகோரை தெய்வ நிலை உலகில் புகச் செய்யும் அம்மான் கண்ணன் மாயன் புகழ் அனுபவித்து நுகர்ந்தயான்.
ஓர் துன்பமிலன். துன்பமும் இன்பமுமாகிய செய்வினையாய் உலகங்களுமாய் வெண்ணரகாகி இனிய சொர்க்கங்களுமாய் பல்லுயிர்களுமாகி பல பல மாய மயக்குகளால் இன்புறும் விளையாட்டுடையானைப் பெற்று ஏதும் அல்லல் இலன். இன்பம் அளவிறந்து எங்கும் அழகு அமர் சூழ் ஒளியன் அல்லி மலர்மகள் போகமயக்குகள் ஆகியும் நிற்கும் அமான். எல்லையில் ஞானத்தன் ஞானம் அகுதே கொண்டு எல்லா கருமங்களும் செய்கின்ற எல்லையில் மாயனைக் கண்ணனை தாழ் பற்றி யான் ஓர் தூக்கமிலன். ஞானச்சுடர் ஒளிமூர்த்தி துழாய் அலங்கல் பெருமான் பன்மாயங்களால் லீலைகள் செய்து வேண்டும் உருவு கொண்டு சிவனுடு அயன் முதலாக எல்லாரும் எவையும் தன்னுள் ஒக்க ஒடுங்க விழுங்க வல்லானைப் பெற்று ஒன்றும் தயர்விலன். என்றும் எங்கும் பரந்த தனி முதல் ஞானமொன்றாய் ஐம்புலன்கள் அறியா வகையால் அருவாகி நிற்கும் ஈசனை மூர்த்தியை பூதங்கள் ஐந்தை இருசுடரை மாயனை கண்ணனை தாழ்பற்றி யான் ஒன்றும் கேடிலன். இவ்வாறாக இந்த மூன்றாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழியை முடிக்கிறார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.